தேசிய தலைவரின் அடையாளம் தமிழரசுக் கட்சி, பிமல் கருத்திற்கு ஸ்ரீதரன் பதிலடி. கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. நீதி கேட்டு ஆதங்கத்தில் நாடாளுமன்றில் கத்திய அர்ச்சுனா எம்பி. கொட்டாஞ்சேனை மாணவி மரணத்தில் திடீர் திருப்பம், குற்றச்சாட்டுக்களை மறுக்கும் என்பிபி அமைப்பாளர். நாட்டில் அதிகரிக்கும் பாலியல் வன்கொடுமைகள், சபையில் சஜித் சீற்றம். கொட்டாஞ்சேனை மாணவி தொடர்பில் பிரதமரின் கருத்து வெடித்த சர்ச்சை. பாலியல் லஞ்சம் கோரிய அரசு அதிகாரி, பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. இலங்கை தமிழரசுக் கட்சி தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்த கருத்தை மீளப்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற தனிநபர் பிரேரணைகள் தொடர்பான விவாதத்தில் வைத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இதனை தெரிவித்திருந்தார். மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி கசிப்பை வழங்கி வெற்றியீட்டியதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இந்த பதிவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அமைச்சர் அதனை மீளப்பெற வேண்டும். ஒருபோதும் இலங்கை தமிழரசுக் கட்சி இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்காது. இதேவேளை பணம் வழங்கி வாக்குகளை பெற்ற தரப்பினரும் நாங்கள் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் தந்தை செல்வாவினால் உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மீண்டும் தமிழ் மக்களின் தேசிய தலைவர் பிரபாகரனால் ஒரு அடையாளமாக தரப்பட்ட கட்சிதான் இலங்கை தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சி எப்போதும் மதுபானத்தை வாங்கிக் கொடுப்பதோ அல்லது மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்கிய கட்சி கிடையாது. தமிழ் தேசியத்தின் இருப்பை, தமிழ் தேசியத்தின் அடையாளம், தமிழ் மக்கள் இழந்து போன இறைமையை மீட்டெடுக்க போராடும் ஒரு கட்சி தமிழரசு கட்சி என தெரிவித்தார். கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரத்தில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள அதிபர் அல்லது ஆசிரியர் வழக்கு தீர்ப்பு கிடைக்கும் வரை அவர்கள் தொடர்ந்து மாணவர்களுடன் தொடர்புபட்டு செயலாற்றக்கூடாது என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆலோசனை வழங்கியுள்ளது. சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோகாரணசிங்கவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இந்த சம்பவத்தில் பிரதிவாதிகளுக்கு எதிராக உள்ளக ஒழுக்காற்று விசாரணை முன்னெடுக்கப்படும் போதே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மேலும் சிக்கலை ஏற்படாத வகையில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். சிறுவர் தொடர்பில் இடம்பெறும் இதுபோன்ற துஷ்பிரயோகங்கள் குறித்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாடுகள் மிகவும் வினைத்திறனுடனும் முன்னெடுப்பதற்காக அவ்வாறான சம்பவங்கள் குறித்து தகவல்களை மூடி மறைக்காமல் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு விரைந்து அறியப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோகாரணசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை கொட்டாஞ்சேனை மாணவியின் தற்கொலை சம்பவம் தொடர்பான காவல்துறை பி அறிக்கை கிடைத்துள்ளதாகவும் அந்த அறிக்கைக்கமைய குறித்த ஆசிரியரை நிறுவனக்கோவை சட்டத்தின் பிரகாரம் கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருவதுடன் அந்த விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் முறையாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் எனது குரல் வளையை நெரித்தால் வெற்றி பெறலாம் என்ற எண்ணத்தில் தான் பிமல் ரத்நாயக்க நான் கதைக்காத ஒரு விடயத்தை கதைத்ததாக தெரிவித்து எட்டு நாட்கள் எனது உரையை ஒளிபரப்ப தடை செய்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நான் நினைத்திருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு கை காட்டாமல் விட்டிருக்கலாம். நான் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை. எனது தனிப்பட்ட நாடாளுமன்ற பதவிகள் பறிபோனாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு தமிழினம் வெல்ல வேண்டும் என நினைத்தேன். எங்களுடைய தமிழீழத்தில் ஒவ்வொரு பெண்ணும் இரவு பன்னிரண்டு மணிக்கும் துணிந்து நடமாடலாம். அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னர் இருபத்தெட்டு கொலைகள் நிகழ்ந்துள்ளது. ஆனால் நாங்கள் ஒருபோதும் பாதுகாப்பு கோரப்போவதில்லை. ஒரு நிலையேற் கட்டளையை கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றியுள்ளார்கள் என தெரிவித்தார். கொட்டாஞ்சேனையில் மாணவி உயிரிழந்த விவகாரம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருமான சிவானந்தராஜா முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். தனது பெயருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் ஒரு குழுவினர் வேண்டுமென்றே பிரச்சாரங்களை மேற்கொள்வதாகவும் அதற்கு உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டுமென தெரிவித்து நேற்று மாலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தனது முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். உயிரிழந்த மாணவி உடல்நலக் குறைவுடன் வகுப்புகளுக்கு வந்திருந்ததாகவும் மாணவியின் பெற்றோரை அழைத்து மாணவி உடல்நலம் தேறிய பின்னர் வகுப்புகளில் பங்கேற்குமாறு மட்டுமே அறிவுறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது புகைப்படங்களை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு தான் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பதாகவும் இது யாரோ வேண்டுமென்றே செய்யும் செயல் எனவும் தெரிவித்தார். நாட்டில் அதிகரிக்கும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பெண்கள், சிறுவர்கள் மற்றும் சிறுமிகளை இலக்கு வைத்து நடத்தப்படும் பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் பிற தவறான செயல்கள் குறித்து ஊடகங்களில் ஒவ்வொரு நாளும் பல்வேறு செய்திகளை பார்க்கின்றோம். சமீபத்திய சம்பவங்களாக அனுராதபுரத்தில் பெண் மருத்துவர் ஒருவர் தகாத முறைக்குட்படுத்தப்பட்ட சம்பவத்தையும், கொட்டாஞ்சேனை பகுதியில் பாடசாலை மாணவியொருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான சம்பவத்தையும் குறிப்பிடலாம். இதற்கு மேலதிகமாக நாளாந்த பத்திரிகைகளை வாசிக்கும் போது பல்வேறு சம்பவங்களை காணலாம். இதுபோன்ற சம்பவங்கள் நிகழும் போது சம்பிரதாய முறைகளை பின்பற்றி நடந்து கொள்வதற்கு பதிலாக உடனடியாக செயற்பட்டு தகாத முறைக்குட்படுத்தப்பட்ட அல்லது பாலியல் வன்கொடுமைக்காளான பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்ய தேவையான பொறிமுறையை ஸ்தாபிக்க வேண்டும். பெண்கள் மற்றும் சிறுவர்களை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பும் கடமையுமாகும். இந்த கடமையை நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது கொள்கை வகுப்பாளர்களாகிய நமது பொறுப்பாகும் என தெரிவித்துள்ளார். பாலியல் லஞ்சம் கோரியதாக அரசு அதிகாரி ஒருவருக்கு இருபது ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று பிறப்பித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஏழு வயது பிள்ளையின் சிறுநீரக அறுவை சிகிச்சைக்காக அரசாங்க நிதியுதவி கோரிய முப்பது வயது தாய் ஒருவரிடம் குறித்த அதிகாரி பாலியல் லஞ்சம் கேட்டுள்ளார். குறித்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தோராம் தேதி இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து பெண்ணை திசமகாராம பகுதியிலுள்ள ஒரு ஹோட்டலுக்கு அழைத்து சென்ற நிலையில் குறித்த அதிகாரி லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதன் பின்பு குற்றவாளியின் வாக்களிக்கும் உரிமை உட்பட அவரது சிவில் உரிமைகளை ரத்து செய்ய தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் நேற்று நீதிமன்றம் குறித்த நபருக்கு இருபது ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை வழங்குமாறு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை மாணவி விடயத்தில் முதலாவது சம்பவம் இடம்பெற்ற உடனேயே அது தொடர்பில் உரிய முறையில் தகவல் பதிவாகவில்லை என பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், இந்த விடயம் சரியான முறையில் பதிவாகவில்லை என்பது தொடர்பிலும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் தொடர்பில் எதற்காக உரிய முறையில் தகவல் வழங்கவில்லை என்பது தொடர்பிலும் கொட்டாஞ்சேனை மாணவி பயின்ற பம்பலப்பிட்டியவில் உள்ள மகளிர் பாடசாலையின் அதிபரிடமும் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான சம்பவங்கள் மீள நிகழாமல் தடுப்பதற்காக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, கல்வி அமைச்சு, தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை, காவல்துறை ஆகிய தரப்புகளும் அடங்கும் வகையிலான செயற்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இவ்வாறான சம்பவம் பதிவாகுமாயின் குறித்த நான்கு நிறுவனங்களும் அறிந்திருக்க வேண்டுமென்ற வகையில் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் கூறிய குறித்த விடயம் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.